ஹாய் வீவர்ஸ், தந்தூரி சிக்கன் சூப்பராக பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம தோசை தவாவில் தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் இருக்கிற அதே டேஸ்ட் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு 1/2 kg chicken wash பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 லெமன், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாட் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவைக்கு உப்பு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். உங்கள்கிட்ட தந்தூரி மசாலா இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி இதிலே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பவுலில் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிழிஞ்சிட்டு நான் எடுத்த சிக்கனுக்கு 1/2 லெமன் போதும். வெதர்லாம் எடுத்துடலாம் உள்ளேருந்து. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா மசாலாவும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் தந்தூரி மசாலா போடலை, உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. நீங்கள் இதை மட்டுமே வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், கடையில் இருக்கிற அதே டேஸ்ட்டில். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆயில் வேணுன்னா இந்த மசாலாவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மசாலாவில் ஆயில் மிக்ஸ் பண்ணலை, தோசை தவாவில் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாமே நல்லா இந்த மசாலாவில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க சிக்கனை. இதை வந்து இந்த மசாலாவில் நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் தண்ணி நல்லா வடித்து தான் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட வைக்கலாம். நீங்கள் அவசரத்துக்கு செய்யிருந்தால் 1 மணி நேரமாவது மினிமம் வைங்க, அப்போ தான் நல்லா மசாலா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே பிளேட் போட்டு 1 மணி நேரம் தான் நான் வச்சுருந்தேன். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சிக்கன் ஊறிடுச்சு மசாலாவில். இப்போ வந்து கொஞ்சமாக இதுக்கு கோட்டிங்க்காக ரொம்ப கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அளவுக்கு கடலை மாவு நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக. இது எதுக்காக நம்ம தோசை தவாவில் செய்ய போகிறோம். இந்த மசாலா நல்லா கோட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு போடுங்க, ரொம்ப அதிகமாக போட வேணாம். இது இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். இது கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி ஒட்டி இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நான் கொஞ்சமாக போட்டேன். இப்போ வந்து நம்ம செய்யறது பார்க்கலாம். இது நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன். பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தான் நான் போட்டிருக்கேன். நிறைய எண்ணெய்லாம் போடலை. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் தோசை தவாவில் போடுறதுக்கு பதிலாக இந்த மசாலாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும் நம்ம தோசை தவாவில் போட்டு செஞ்சோன்னா, அதனால தான் நான் தோசை தவாவில் போட்டேன். பாருங்கள், ஒவ்வொன்றா தனித்தனியாக பீஸ் பீஸாக வைங்க. ஃபுல்லாக ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரப்பி வைங்க. ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லோ வச்சுக்கோங்க, அப்போ தான் இது நல்லா குக் ஆகும்.
நான் இதில் மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த மசாலாவில். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் சில பேர் வயிற்றுக்கு ஒத்துக்காது, அதனால தான் நான் மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கணும், நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா சிக்கனும் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக பாருங்கள், பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உள்ளே தள்ளி விட்டு சிக்கனை மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து கம்மிலேயே நல்லா இந்த சிக்கன் வேகட்டும். நம்ம தண்ணியெலாம் எதுவும் போடலை. இந்த அனல்லையே வந்து இந்த சிக்கன் நல்லா வேகணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், திருப்பி போடுறேன். இது வந்து நம்ம ஃப்ளேம் குறைச்சி வச்சுருக்கிறதால இந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகாது, ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரியெல்லாம் சேஞ்ச் ஆகாது. பாருங்கள், எல்லாமே இந்த சிக்கன் எல்லாமே திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், மறுபடியும் நான் அதே மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணி மறுபடியும் நான் திருப்பி போடுறேன் இந்த சிக்கன்னு. இதே மாதிரி வந்து நீங்கள் 2-3 டைம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் இந்த சிக்கன் வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா கிறிஸ்பியாகும். பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெய் எல்லாமே இழுத்துடுச்சு. நான் வந்து மசாலாவில் எண்ணெய் போடலை, தோசை தவாவில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் மசாலாவில் கூட எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே எல்லா சைடும் திருப்பி போடுங்க. ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சே இருக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா அந்த நம்ம தந்தூரி சிக்கன் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஃபீல் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நான் போட்ட வீட்டில் வச்ச மசாலாவிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் தந்தூரி மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள், நான் வச்ச மசாலாவில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்துடுச்சு. நான் உடச்சி கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து அடுப்பு ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ளேம் இது பண்ணிக்கோங்க, அதிகப்படுத்திக்கோங்க. பக்கத்துலேயே நின்றுட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாகட்டும். அவ்வளோதான். பாருங்கள், சிக்கனில் இருந்த எண்ணெய் எல்லாமே இழுத்துட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு சிக்கனு. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுறதால நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சிக்கன். இந்த தந்தூரி சிக்கனை நீங்கள் கடையில் தான் வாங்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு தோசை தவா இருந்தால் போதும். சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விலையும் கம்மியாகும். கடையில் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், இந்த மாதிரி வீட்லேயே சிம்பிளாக கொஞ்சமாக நீங்கள் செஞ்சிங்கனாலும் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்.
பாருங்கள், அவ்வளோதான். இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இந்த தந்தூரி சிக்கனை நான் எடுத்துட்டேன். நான் தோசை தவாவில் போடுறதால சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன். நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா பெரிய பீஸாக எடுத்துக்கலாம். நம்ம தோசை தவாவில் போடுறோம் இல்லையா, நல்லா வேகணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸு. பாருங்கள், இப்போ எல்லாமே எடுத்துடுறேன். அவ்வளோதான், தந்தூரி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஒரு ரசம் சாதத்துக்கு தொட்டுக்க, பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்க, சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க இந்த மாதிரி. இப்போ வந்து கடைசியாக இதுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக, இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெள்ளை எள் வச்சுருக்கேன். அதை வந்து அதே தோசை தவாவில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த சிக்கனை அப்படியே போட்டு நீங்கள் பெரட்டி கூட எடுத்துக்கலாம். நான் வீடியோ காமிக்கிறதுக்காக மேலே மட்டும் நான் போடுறேன். கடைசியாக இதை போட்டு நான் கலந்து விட்டுக்குவேன். பாருங்கள், சூப்பராக தந்தூரி சிக்கன் நமக்கு ஓடிஜி இல்லாமல் பாருங்கள் தோசை தவாலே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் பிச்சு கூட காமிக்கிறேன். நல்லா உள்ளே சாஃப்டாக வெந்திருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு தெரியாது. நான் இந்த மாதிரி செஞ்சேன், எனக்கு பிடிச்சது, எல்லாருக்குமே பிடிச்சது, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மேலே நல்லா இது மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஸ்மோக் ஃபயர் வேணும்னா கொஞ்சமாக வந்து சின்ன கப்பு தோசை தவாக்கு நடுவில் வச்சுட்டு அடுப்பு கறி இல்லைன்னா ஏதாவது வச்சு நல்லா ஃப்ளேம் கொடுத்து மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த ஃப்ளேம் வந்துடும். நீங்கள் ஃப்ளேமே போடலைனாலும் பாருங்கள் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.